Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் ரவா தோசை தான் சுட போகிறோம். ஹெல்த்தியான இந்த ரவா தோசையை எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. ஒரு பெரிய பவுலில் ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு, இது நூறு கிராம் அளவு. அரை கப் அளவுக்கு வெள்ளை ரவை, இது ஐம்பது கிராம். கால் கப் அளவுக்கு அரிசி மாவு, இது இருபத்தி அஞ்சு கிராம். கால் கப் அளவுக்கு தயிர், ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சியை பொடியாக நறுக்கி வச்சுருக்க, இதை போட்டுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கினது, ஒரு டீஸ்பூன் மிளகு ஒன்று ரெண்டாக இடித்து வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். கால் கப் அளவுக்கு பொடியாக நறுக்கின மல்லி இலை, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கினது, மூணு டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய், ஒன்றரை டீஸ்பூன் உப்பு, ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி மாவை கட்டி இல்லாத அளவுக்கு கலந்துக்கணும். இது ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறட்டு மூடி வச்சிடலாம். அஞ்சு நிமிஷம் ஊற விட்டுருந்தோம். இப்போ இதில் மறுபடியும் ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். மாவு பதம் இந்த மாதிரி இருக்கணும், தண்ணி மாதிரி. நம்ம எடுத்திருக்கிற அளவுகளுக்கு கிட்டத்தட்ட பத்து தோசை வரும். நான் ஏற்கனவே தோசைக்கல் காய வச்சுருக்கேன். ஓரங்களில் இந்த மாதிரி ஊற்றி விடணும். ரொம்ப அதிகமான கேப் இருக்கிற இடத்துல கொஞ்சமாக மாவு ஊற்றி விட்டுக்கலாம். ஒவ்வொரு தோசை ஊற்றும் போதும் மாவை நல்லா கலந்து விட்டுக்கணும். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதை திருப்பி போடணுங்கிறதில்ல, ஒரு ரெண்டு நிமிஷம் வெந்ததுன்னா போதும். ரெண்டு நிமிஷத்துக்கு பிறகு இதை எடுத்துடலாம். இந்த ராகி தோசைக்கு தேங்காய் சட்னி இருந்தாலே போதும். அருமையான சுவையில் நான் செஞ்சுருக்கிற இந்த ராகி ரவா தோசையை இதே மாதிரி இதே அளவுகளோடு நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.